நீங்கள் ஏதேனும் அறுவை சிகிச்சை அல்லது சிகிச்சையை பெறுவதில் நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறீர்களா? அவ்வாறு இல்லாவிட்டாலும் இந்த பெருமதிமிக்க செய்தியை யாரேனும் பயன்பெறும் வகையில் பகிர்ந்து கொள்ள இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் இதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இரத்த சுத்திகரிப்பு, எலும்பியல் சிகிச்சை, புற்றுநோய் சிகிச்சை, முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை, மூளை அறுவை சிகிச்சைகள், எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள், கேட்கும் கருவிகளை பெற்றுக்கொள்ளல், செவிப்புலன் சார்ந்த மாற்று சத்திர சிகிச்சை, செயற்கை கை கால்கள் வழங்கல் உட்பட இன்னும் பல அறுவை சிகிச்சைகள், மாற்று சிகிச்சைகளை மேற்கொள்ள உங்களுக்கு நிதி சிக்கல்கள் இருப்பின் உங்களுக்கு உதவ நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். அதற்காக நீங்கள் வெகு தூரம் பயணம் செய்து கொழும்புக்கு வருகை தர வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் விண்ணப்பத்தையும் தொடர்புடைய விவரங்களையும் உங்கள் பிரதேச செயலகத்தில் சமர்ப்பிப்பது மாத்திரமே. இது குறித்த மேலதிக தகவல்களுக்கு உங்கள் பிரதேச செயலகத்தை தொடர்பு கொள்ளவும். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு மூன்று ஐந்து நான்கு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணை அழைப்பதன் மூலமோ ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்தை W W W dot presidents fund dot G O V dot L K பார்வையிடுவதன் மூலமோ மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். எனவே இந்த செய்தியை மற்றவர்கள் அறியும் வகையில் இந்த காணொளியை பகிர மறக்காதீர்கள். ஜனாதிபதி நிதியம், நாட்டு மக்களின் நிதியமே.